தீர்மானம் எட்டு. மக்கள் சந்திப்பு மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் கழக தலைவருக்கும் அவரை காண வரும் பொதுமக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் தமிழக அரசு முழுமையான பாதுகாப்பு வழங்க வேண்டும். தாய் தமிழக தாய் தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் நம் வெற்றி தலைவருக்கும் நமது உணர்வோடு கலந்துவிட்ட தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் இயக்கத்திற்கும் கொடுத்த வரவேற்பை தமிழக மக்கள் தற்போது இருக்கும் வேறு எந்த தலைவருக்கும் எந்த அரசியல் இயக்கத்திற்கும் கொடுக்கவில்லை. நம் தலைவர் செல்லும் இடங்களில் எல்லாம் வரலாறு காணாத வரவேற்பும், நம் தலைவர் நடத்திய மாநாடுகளில் எல்லாம் சரித்திரம் காணாத சாதனை எழுச்சியும் தானாகவே அமைந்ததை இந்த நாடே பார்த்தது. மாணவர்கள், இளைஞர் இளைஞர்கள், பெண்கள் தமிழகத்தின் அரசியல் மாற்றத்திற்காக காலம் காலமாக காத்திருப்போர் என ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய மகத்தான தலைவர் கலந்து கொள்ளும் பொது நிகழ்ச்சிகளுக்கு வேண்டுமென்றே ஆளும் திமுக அரசின் அழுத்தத்தால் அரசு இயந்திரம் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வதில்லை. நம் தலைவருக்கு பின்னால் நம்பிக்கையோடு அணிதிரளும் மக்களுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்வதில்லை. கரூரில் நம் தலைவர் மேற்கொண்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் நாம் குறிப்பிடும் குற்றச்சாட்டுகளுக்கு கண்முன் சாட்சியாக இப்போதும் இருக்கின்றன. நம் பயணத்தை தடுக்க முட்டுக்கட்டை போடும் விதிமுறைகள், நம் குரலை ஒடுக்க தேவையற்ற விதிமுறைகள், அலைக்கழிப்புகள் என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தும் அரசாங்கமும் அரசு இயந்திரமும் நம் தலைவரின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பில் வேண்டுமென்றே அலட்சியமாக அஜாக்கிரதையாக செயல்படுகின்றன. ஒருதலை பட்சமான அரசாங்கத்தின் இந்த பாகுபாட்டையும் அரசு இயந்திரத்தின் அலட்சியத்தையும் தமிழக வெற்றி கழகத்தின் இந்த பொதுக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. எதிர்காலத்தில் இந்த குறைபாடுகளை களைந்து நாளைய தமிழகத்தின் நம்பிக்கை நாயகராக திகழும் மகத்தான மக்கள் தலைவரான நம் தலைவருக்கும் அவரின் பின்னால் அணிவகுக்கும் பொதுமக்களுக்கும் உரிய பாதுகாப்புகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இந்த பொதுக்குழு வலியுறுத்துகிறது.